இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாவில் நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தளபதி விஜயை பற்றி ஒரு சுவாரஸ்ய தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத அந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, 14 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து தளபதி விஜயோட வந்து நடிக்கிறேன். வாரிசு படத்தோட ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங்லேயே விஜய் கண்ணை பார்த்து நான் ஒரு டைலாக் சொல்கிறேன், இந்த கண்ணை பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தளபதி விஜய் வந்து வாரிசு படத்தோட கிளைமேக்ஸில் வந்து வேற லெவலில் வந்து நடிச்சிருக்காங்களாம். அந்த நடிப்பை பார்த்துட்டு நான் வந்து தளபதி விஜயோட ஃபேனாகவே மாறிட்டேன் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவோட வாரிசே தளபதி விஜய் தான் அப்படின்னு சொல்லி நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து வாரிசு படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து தளபதி விஜயை பற்றி வெறித்தனமாக பேசியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து தளபதி விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக இந்த நியூஸ் வந்து டிராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.